Good morning friends. பகவான் ஸ்ரீ அரவிந்தரின் சாவித்ரி ஒரு மந்திர திறவுகோல் பாகம் நான்கு, கேண்டோ டூ, சத்தியவான், நேற்றைய தொடர்ச்சி. நம்முடைய அறிதல்களுக்கு அப்பாற்பட்டு அறிந்து கொள்ளும் பேராற்றல் ஒன்று நமக்குள் உறைகிறது. நாம் நமது எண்ணங்களை விட உயர்ந்தவர்கள், வலிமையானவர்கள். சில சமயங்களில் பூமியானது உள்ளார்ந்த தீர்க்க தரிசன பார்வையை திரைவிலக்கி இங்கு நமக்கு வெளிப்படுத்துகிறது. உயிர் வாழ்வது, நேசிப்பது போன்றவை அனந்தமான இறை அம்சங்களின் அடையாளங்கள். அன்பு என்பது, காதல் என்பது நித்தியத்தின் எல்லைகளிலிருந்து வெளிப்படுகின்ற உன்னதமான ஒரு மகத்துவம். இடைவிடாது துரத்துகின்ற எண்ணங்களின் பிடிகளுக்குள் சிக்கி ஓயாது துன்பத்துக்கு ஆளாகி தவிக்கின்ற நமக்கு நமது எண்ணங்களை விட நாம் உயர்ந்தவர்கள், வலிமையானவர்கள் என்னும் உண்மையை பகவான் இங்கு உணர்த்துகிறார். இந்த உண்மையை நாம் உணர்ந்து கொள்ளும்போது நம்முடைய எண்ணங்களை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும் திறனை நாம் பெறுகிறோம். எண்ணங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வரும்போது, மனம் மௌனமாகும்போது உள்ளுக்குள் அமைதியும் ஆனந்தமும் பெருகுவதை நம்மால் உணர முடியும். இந்த உலகத்தில் நாம் உயிர் வாழ்வது, ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்துவது போன்றவை உன்னதமான இறை அம்சங்கள் என்பதை இங்கு நாம் உணர்ந்து கொள்கிறோம். நாம் வாழும் வாழ்க்கை இறை மருத்துவங்கள் நிரம்பியது என்றும் உண்மை ஞானம் இப்போது நம்மை ஆட்கொள்கிறது. ஆனால் இந்த உலகத்தில் அன்பு என்னும் பெயரில், காதல் என்னும் பெயரில் உலா வருகின்ற தாழ்ந்த நிலைகளால் அன்பானது மாசுபட்டதாக, உருக்குலைந்ததாக, ஏளனப்பட்டதாக இருக்கிறது. இந்த தாழ்வான தமை தகைமைகள் காதலுக்குரிய உன்னதமான பெயரையும் வடிவத்தையும் அது வழங்குகின்ற பரவசத்தையும் திருடிக் கொள்கின்றன. இருப்பினும் காதல் என்பது கடவுள் அம்சம். காதலெனும் தெய்வீக ஆற்றலால் தான் அனைத்தும் உயர்ந்த மாற்றத்தை பெற முடிகிறது. A mystery wakes in our inconscient stuff, page number three ninety-seven. A bliss is born that can remake our life, page number three ninety-eight. காதல் தேவன் நம்முடைய உணர்வற்ற தளங்களிலிருந்து கண் விழிக்கின்ற ஒரு மாயம். அன்பெனும் உணர்வு நமக்குள் கண் விழிக்கும் போது நம் வாழ்வை மாற்றியமைக்கக்கூடிய பேரானந்தம் ஒன்று நமக்குள் பிறப்பெடுக்கிறது. Love dwells in us like an unopened flower, awaiting a rapid movement of the soul. Or he roams in his charmed sleep mid thoughts and things. The child God is at play. He seeks himself in many hearts and minds and living forms. He lingers for a sign that he can know. And when it comes, wakes blindly to a voice, a look, a touch, the meaning of a face. Page number three ninety-eight.